வணக்கம், என் பேர் அகிலா. இப்போ நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் வந்து கவனம்னா என்ன, கவனம் இன்மையினால் ஏற்படுற பின்விளைவுகள் என்ன, எந்த மாதிரி விஷயத்துலலாம் கவனம் சிதறுது அப்படின்ற விஷயங்களை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் கவனச்சிதறல்கள் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட இந்த கடினமான கவனச்சிதறல்களை நம்ம எப்படி எந்த வழிமுறைகளை வச்சு நம்ம வந்து சரி செய்யலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போது லாஸ்ட் வீடியோவில் பேசியிருந்தோம் இல்லையா, ஒரு குழந்தைக்கு உடல் ரீதியான வேலைகள் கொடுக்கறதுனால கவனம் எப்படி சீராகும் அப்படின்றத பற்றி பேசியிருந்தோம். இப்போது ஜப்பான் போன்ற மேலை நாடுகளில் வந்துட்டு ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்களை அவங்கவுங்க அதாவது அவங்க டெஸ்க்கை வந்து நீட்டாக வச்சுக்கிறது, அவங்களோட புத்தகங்களை வந்து நீட்டாக வச்சுக்கிறது, அதாவது பள்ளி வகுப்புகளை வந்து எப்படி சுத்தமாக வச்சுக்கிறது அப்படின்ற வேலைகளை வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி வரணும் அப்படின்றதுக்காக குழந்தைகளையே செய்ய வைக்கிறாங்க அந்த பள்ளியில் பள்ளிகளில். ஸோ அப்படி இருக்கும் பொழுது, ஆனால் சில பெற்றோர்கள் வந்து ஒரு ஸ்கூலுக்கு அனுப்பும் பொழுது அந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுக்கும்போது ஏன் குழந்தைய இப்படி வேலை வாங்குறாங்க, ஏன் குழந்தை மட்டும்தான் இதை பண்ணணுமா அப்படின்னு நிறைய விதமான கேள்விகளை வந்து கேட்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது கட்டாயமாக குழந்தைங்களுக்கு அவங்க அறைகளையோ இல்லை அவங்களோட வேலைகளை வந்து பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லி கொடுக்கும் பொழுது கட்டாயமாக அவங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி வரும். அதே மாதிரி ஃபிசிக்கல் ஒர்க்குன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, உடல் ரீதியான வேலைகள் செய்யும் பொழுதுமே அவங்களுக்கு கண்டிப்பாக உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு புத்துணர்வு ஏற்பட்டு அவங்களுக்கு இன்னுமே கவனம் வந்து அதிகரிக்குது. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
நீங்கள் சொன்ன மாதிரி சில பெற்றோர்கள் வந்து ஸ்கூலுக்கு வந்து ஏதாவது ஒரு வேலை கொடுத்தா கிளாஸ் ரூம்லாம் நீட்டாக வைங்க, கீழே இருக்கிற குப்பைகளெல்லாம் எடுத்து டஸ்ட்பினில் போடுங்க அப்படின்னு சொல்லி குழந்தைங்களுக்கு கொடுக்குற அந்த சின்ன சின்ன டாஸ்க்கு பொறுப்புகளை கூட என் பசங்களை வந்து வேலைக்கு வேலை வாங்குறாங்க, நான் பணம் கொடுத்து படிக்க வைக்கிறேன், வேலை வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அது ஒரு ஒரு விகல்பமாகவும், குழந்தைங்க வந்து பள்ளிக்கூடத்துக்கு போகிறது வந்து வெறுமனே படிக்கிறதுக்கு தான், மற்ற விஷயம் கற்றுக்கிறதுக்கு இல்லை அப்படின்ற ஒரு குறுகிய நோக்கத்தோடையும் தான் இருக்காங்க பெற்றோர்கள். அப்படி இருக்கும்போது குழந்தைகள் வந்து தன்னைத்தானே பாதுகாத்துக்கிறது எப்படி, தன்னை வந்து மேம்படுத்திக்கிறது எப்படி, தன்னோட சுற்றுப்புறத்தை வந்து எப்படி சு ஒரு நல்ல ஒரு ரம்யமாக வச்சுக்கிறது, சுகா சுகாதாரமாக வச்சுக்கிறதுன்ற ஒரு அடிப்படையான விஷயங்களை கூட கற்றுக்காம போயிடறாங்க. குழந்தைங்க வந்து கிளாஸ் ரூமில் உதாரணத்துக்கு காலையில் போனாங்கன்னா ஒம்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் கிளாஸ் லெக்சர்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரியான சூழல் தான் இருக்குது. பாசிவ் லேர்னிங்னு சொல்லக்கூடிய டீச்சர்ஸ் மட்டுமே போர்டில் நடத்தி பசங்க கவனிக்கணும் அப்படின்ற ஒரு இந்த கட்டாய சூழல் வந்து கிளாஸ் ரூமில் இருக்கும்போது அந்த சூழலில் வெறுமனே கொடுக்குற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே காதில் ஏற்றிக்கிட்டே இருக்கிறதுன்றது எவ்வளோ தூரம் வந்து சாத்தியம்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நம்ம ஒரு உதாரணத்துக்கு ஒரு வீடியோவோ ஒரு யாரோ ஒருத்தவங்க கேட்குற ல சொல்கிற லெக்சரையோ தொடர்ந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலேயே கவனம் செலுத்த முடியாத நிலையை நம்ம உணர்கிறோம். ஆனால் குழந்தைங்க மட்டும் அதை கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். அது தவறு. குழந்தைகள் வந்து விளையாட்டு முறை முறையிலையும் செய்முறையிலையும் டிஸ்கஷன் மூலியமாக தான் கற்றுக்கிட்டே வர முடியும். ஆனால் நம்ம கிளாஸ் ரூம் செட்டிங்ஸோட அமைப்பே வேறையாக இருக்குது. பேசிவ் லேர்னிங்னு சொல்லக்கூடிய போர்டில் சொல்லி கொடுக்குற விஷயத்த குழந்தைங்க புரிஞ்சு எழுதி வீட்டில் மனப்பாடம் பண்ணிட்டு வந்து திருப்பி எழுதணும் அப்படின்ற ஒரு சூழல் தான் இருக்குது. அதை மாற்றணும் அப்படின்ட்டு தான் சிபிஎஸ்சி போகிறாங்க. ஆனால் சிபிஎஸ்சிலையும் அந்த மாதிரியான சூழல் வந்து மாறாமல் தான் இருக்குது. நம்ம பெரியவங்களுக்கே தொடர்ந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஒரு விஷயத்தில் முழுமையாக மற்றவங்க சொல்கிறத கவனம் கொடுத்து காது கொடுத்து கேட்க முடியாத சூழல் இருக்கும்போது, அப்போ குழந்தைங்களுக்கு என்ன மாதிரியான வழிமுறைகள் இருந்தால் அவங்க எஃபெக்டிவாக கிளாஸ் ரூமில் லேர்ன் பண்ண முடியும்? அது மட்டும் இல்லாமல் வீட்லேயும் எப்படி வந்து ஒரு கற்றல் என்விரான்மெண்ட்டு இருக்கும் அப்படின்றத கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இப்போ வந்து பள்ளி மாணவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயமாக எப்பொழுதும் அந்த ஏழு மணி நேரம் இல்லையா, இப்போ அந்த ஏழு மணி நேரமுமே வந்துட்டு லெக்சர் பீரியடாக இல்லாமல் அந்த குழந்தைங்க கிட்ட உட்காந்து ஏதாவது ஒரு தலைப்பு கொடுத்து அதை பற்றி பேச வைக்கிறது, இல்லை வந்து குரூப் டிஸ்கஷன்னு சொல்லக்கூடிய ஒரு குழு செயல்பாடுகளில் அந்த குழந்தைங்களை வந்து ஈடுபடுத்துறது. இப்போ உதாரணத்துக்கு நர்சரி ஸ்கூலாக இருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இது கொஞ்சம் சிரமமான விஷயம். அப்போது அந்த சமயத்தில் ஒரு ப்ளே தெரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விளையாட்டு மூலமாக ஒரு விஷயம் என்ன விஷயம் சொல்ல வராங்களோ அதன் மூலமாக அந்த குழந்தைங்களுக்கு வந்து புரிய வைக்கிறது. இப்போ கல்லூரின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ப்ராப்ளம் சால்விங் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய சூழலோ இல்லை அந்த என்ன பாடம் நடத்துகிறாங்களோ அதற்கான ஒரு தலைப்பு கொடுத்து ஒரு சினாரியோ கொடுத்து இதை நம்ம எப்படி வந்து சமாளிக்கலாம் அப்படின்லாம் நம்ம கற்றுக் கொடுக்கும் பொழுது கட்டாயமாக வந்து எந்த ஒரு குழந்தையுமே என்னால் படிக்க முடியாதுன்னு சொல்கிறதோ அந்த மாதிரி எதுவுமே பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து இயற்கையாகவே வந்து அந்த ப்ராப்ளம் சா சால்விங் ஸ்கில்லுமே வந்து அதிகமாகும். அவங்களுடைய கவனமுமே வந்து அதிகரிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
நிறைய விஷயத்துக்கான தீர்வுகள் வந்து மாணவர்கள்ட்டருந்தே கொண்டு வரணும். ப்ரைமரி ஸ்கூலில் நீங்கள் ப்ளேவே மெத்தட் சொன்னீங்க. ஆறுலேருந்து பத்து வரைக்கும் அவங்களுக்கு வந்து டிஸ்கஷன் பேஸ்டு லேர்னிங் கொடுக்கலாம். ஒரு டாபிக் ஒன்று கொடுத்துட்டு அதை பற்றி என்ன குழந்தைங்க நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்டே அந்த டிஸ்கஸ் பண்ண விடலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம அவங்க மிஸ் பண்ண விஷயத்த நம்ம சொல்லி கொடுத்தோம்னா அது எளிமையாக போய் அவங்களுக்கு போய் சேரும். அதுக்கப்புறம் வந்து ப்ராக்டிக்கலான சில விஷயங்களை அவங்களுக்கு காட்டணும். நிறைய வந்து ப்ராக்டிக்கல் சினாரியோஸ் இருக்குது. கரிக்குலம்லேயே நிறைய செயல்முறை வழி முறை மூலமாக கற்றுக்கிறக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அதுக்கெல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்தி அவங்களுக்கு அந்த அதுக்கு டைம் கொடுக்கணும். நிறைய தியரிட்டிக்கலாக நிறைய இருக்குது. அதெல்லாம் படித்து தான் கிளாஸ் ரூமில் எக்ஸாம்ஸில் எழுத முடியும் அப்படின்னு இல்லாமல் செயல்முறை மூலியமாக அந்த ஒரு விஷயத்தை கான்செப்டையும் புரிஞ்சுக்கிறதும் அதை ஒவ்வொருத்தவங்களோட லாங்குவேஜ் ஸ்கில்லுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க படிச்சுட்டு வந்து அதை எழுதிப்பாங்க. ஆனால் முதல்ல அவங்களுக்கு ப்ரையாரிட்டி எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னா செயல்முறை மூ செயல்முறை மூலியமாக அந்த விஷயத்தை எவ்வளோ எப்படி உள்வாங்குறாங்க அப்படின்ற விஷயத்தை தான் கற்றுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து காலேஜில் வந்து ப்ராப்ளம் பேஸ்டு லேர்னிங், ஒரு ப்ராப்ளம் கொடுக்கணும், அந்த ப்ராப்ளம் எதனால் உருவாகுது, அந்த ப்ராப்ளத்துக்கு எப்படியெல்லாம் அதை சமாளிக்கலாம், அதுக்கு கடைசியாக தீர்வு என்ன, யார் யார் மூலியமாக அந்த ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ண முடியும் அப்படின்னு பல்வேறு வகையில் ஆராய்ந்து ஒரு ப்ராப்ளத்துக்கான தீர்வு கண்டுக்கும்போது அதுதான் ரியல் லைஃபுக்கு அவங்களுக்கு யூஸ் ஆகும்.
அதே மாதிரி இந்த மாதிரி ப்ராக்டிக்கல் பேஸ்டு ஒரு விஷயம் நம்ம குழந்தைங்களுக்கோ இல்லை கல்லூரி மாணவர்களுக்கோ கற்றுக் கொடுக்கும் பொழுது, இப்போ வந்து நல்லா படிக்கிறவங்க தான் வந்து முன்னாடி வரணும் அப்படின்ற ஒரு பாகுபாடே வந்து உடஞ்சி எல்லாருமே அந்த குழுவில் வந்து இருக்கிறதுனால எல்லாரோட ஒப்பீனியன்ஸுமே கேட்டு அதுவே அவங்களுக்கு வந்து ஒரு ஊக்கம் அளிக்கிற மாதிரியும் அந்த விஷயம் இருக்கும் இல்லையா சார்? அதனால யாருக்குமே வந்து ஒரு காலேஜ்னாலோ இல்லை ஸ்கூல்னாலோ நான் வந்து வரமாட்டேன் அப்படின்னு பின்னடைவு ஏற்படுறது வந்து கொஞ்சம் கம்மியாகிறதுக்கும் அதீத சாத்தியக்கூறுகள் இருக்குது.
இப்போ நம்ம கல்வி முறையில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா, ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோமா அது எந்த அளவுக்கு நம்ம ரீட்டைன் பண்ணோம், எந்த அளவுக்கு எக்ஸாமில் ப்ரொடியூஸ் பண்ணோம், அதுக்கான மார்க் என்ன அப்படின்றது மட்டும்தான் வந்து அசஸ்மெண்ட் மெத்தடாக இருக்குது. அதை மாற்றுறதுக்காக எவ்வளோ முயற்சி பண்ணாலுமே கடைசியாக அந்த அந்த முறைக்கு தான் வந்திருக்கும். ஆனால் ரியல் லைஃப்பில் எதையும் ப தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து ஒப்பிச்சோ தெரிய முழுமையாக வெளிப்படுத்தியோ அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியாது. உதாரணத்துக்கு வந்து ஒருத்தவங்க வந்து ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டில் போய் வேலை செய்கிறாங்க, எம்பிஏ முடிச்சிருக்காங்க, அதுக்கு முன்னாடி இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க, அந்த ஸ்கில்லெல்லாம் இருக்குது, அங்கே கற்றுக்கிட்ட முறை வேறு. ஆனால் ஒரு ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டில் போய் வேலைக்கு சேர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே என்னவாக இருக்கும்? அங்கே வந்து பீப்புள் எப்படி மேனேஜ் பண்ணுறது, பீப்புளுக்கு என்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அவங்க ஒருத்தவங்களை எப்படி ரீட்டைன் பண்ணுறது, அவங்களுக்கான ட்ரைனிங் எப்படி கொடுக்குறது அப்படின்ற பல்வேறு வகையான ரியல் லைஃப் சேலஞ்சஸ் இருக்கும். அந்த அந்த மாதிரியான ப்ராப்ளத்தை ஒவ்வொரு என்னென்னு ஐடென்டிஃபை பண்ணி அதெல்லாம் தீர்வு காண்றது தான் அந்த ஹெச்ஆரோட வேலையாக இருக்கும். ஆனால் அவங்க படித்தது என்னமோ ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு டாபிக்ஸை மனப்பாடம் பண்ணி எழுதிட்டு வந்ததாக இருக்கும். ஆனால் ரியல் லைஃப்லன்றது வந்து சேலஞ்சஸ் வந்து வேறு மாதிரி இருக்கும். அப்போ அந்த ரியல் லைஃப் சேலஞ்சஸை வந்து எப்படி வந்து கல்லூரிகள்லேயே ஒரு கொடுத்து மா மாணவர்களை வந்து எப்படி வந்து மேம்பட்டு திறம்பட வெளியே வர முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் க கையாளணும்.
இந்த வீடியோ மூலமாக மாணவர்களோட கவனம் மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைங்களுக்கு என்ன விதமான பாட புத்தக முறைகளையும் சொல்லிக் கொடுக்குற விதத்தையும் வந்து மாற்றும் பொழுது கட்டாயமாக அந்த குழந்தைங்க, அந்த மாணவர்களோட வாழ்க்கை வந்து மென்மேலும் மேம்படும் அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். நன்றி.